பார்த்தீங்கன்னா மருதனார்மடம் ஆஞ்சநேயர் ஆலயம். இது ஒரு பெரிய
ஒரு இடிஞ்ச நிலைமையில பாழடைஞ்ச நிலைமையில ஒரு வீடு ஒன்று இருக்குது. இதுதான் ராமநாதன் காலேஜ். காட்டுக்குள்ளால ஒரு பயணம் ஒன்று போய் கொண்டிருக்கிறோம்.
இப்போ பெரும்போக காலம், இப்போ இடையில மழை பெஞ்சது. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு
ஐஸ்கிரீமும் ரோலும் தான் இப்போ எடுத்திருக்கோம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. உடுவில் கேர்ள்ஸ் காலேஜ்.
வானத்தையை பார்த்து கொண்டிருக்கிறேன். என்ன பிளான்?
நான் வந்து ட்ரோன் விட போகிறேன்.
சரியா, பரவாயில்ல. பூஜைகள் வழிபாடுகளை செய்கிறதுக்காக பெரும்பாலும் இந்த வயல்கரையில் கோயில்கள் இருக்கும். இல்லை, இந்த மலைக்கு அந்த பழம் கொஞ்சம் இது மாறுன்னு சொல்கிறவே இல்லை, அது உண்மையா?
ஓ ஆமாம்.
உறவுகளுக்கு வணக்கம்.
நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்டா? எங்கே போக போகிறோம்?
இப்போ நாங்கள் கருணாலயபுரம் நானும் வந்திருக்கேன். அப்போ நாங்கள் என்ன சண்டிலிப்பாயில இருந்து நான் 15 நாளைக்கு வந்திருக்கேன்.
அதாவது 15 நாளைக்கு பிறகு வந்திருக்கேன்.
இதில் சண்டிலிப்பாயிலேருந்து விலகிட்டு நாங்கள் உடுவில் போய், உடுவிலிருந்து மருதனாமடம் போய், மருதனாமடத்திலிருந்து தாவடிக்கலால் மானிப்பாய் வந்து மறுபடி நாங்கள் ஸ்டார்டிங் லொக்கேஷன் வர போகிறோம்.
நான் இப்போ வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துடுவோம்.
அப்போ அந்த வகையில் நாங்கள் போகிற இடங்களில் உள்ள காலின இடங்கள் வருகுதுன்னு நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா மருதனாமடம் சந்தி.
டேய் சண்டிலிப்பா சந்தியடா.
இதில் சாரி மன்னிக்க வரும் சந்திலிப்பா சந்தி. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதில் பேக்கரி இருக்குது, இங்கே கொஞ்சம் கடை தொகுதிகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் இருக்குது. அந்த வகையில் வந்து நாங்கள் இப்போ இது வந்து இதை வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் காரைநகர் வீதி. இது இந்த சந்தி வந்து சண்டிலிப்பா சந்தி என்ன சொல்கிறது. இதால் நாங்கள் போனால் யாழ்ப்பாணம் போகலாம், யாழ்ப்பாணம் மானிப்பாய் போகலாம். இதால் போனால் நீங்கள் எங்கே போகலாம்? பண்டத்தரிப்பு அல்லது நீங்கள் சப்போஸ் மல்லாகம் போகிறனாலும் இந்த பாதையை பாவிச்சு போகலாம். இப்போ நாங்கள் வந்து சங்குவேலிக்கு இதால் போய் உடுவில் போய் அங்கால அப்படியே மருதனாமடம் போய் உங்களுக்கு அங்கால உள்ள விடயங்களை காட்ட போகிறோம்.
நாங்கள் வந்து சங்குவேலி போகிற ரோட்டுக்கு போயிட்டோம்.
சரி, என்றால் எங்களோட பிரபல யூடியூபர் மோனாஸ் சில சில கேள்விகள் கேட்க போகிறோம், கேட்போம். சரி மோனாஸ், இப்போ உங்களோட யூடியூப் கால அனுபவங்கள் எப்படி இருக்குது?
எஸ், என்னடா பனி இல்லை, அவங்க கொஞ்சம் கஷ்டமாக தாண்டா இருக்குது.
என்ன மாதிரி உங்களுக்கு வீடியோக்கள் ஓடுதோ?
பரவாயில்லை, பாக்கினம் நல்ல சப்ஸ்கிரைபர், அதோட நல்ல கமெண்ட்ஸும் பண்ணிக்கணும்.
பார்க்கணும். ஆஹா,
அதோட கொஞ்சம் பேர் நான் கால் பண்ணி கதைக்கிறவே எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாரின்ல இருக்கிற சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் கதைக்கிறவே.
நல்லா கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் என்ன மோட்டிவேஷனாக இருக்கா?
மோட்டிவேஷனாக இருக்குது. அவையெல்லாம் மோட்டிவேட் பண்ணிக்கணும் என்ன.
மோட்டிவேட் பண்ணி சில சில இடங்களை போய் நான் கமெண்டில் வாசிக்கிறோம் நாங்களும். அப்போ அதில் ஏன்டா ஒரு ஆள் நல்ல கமெண்ட் பண்ணால் அதை பார்த்துட்டு எல்லாரும் என்ன செய்யணும்டா, கொஞ்சம் நிறைய நல்ல கமெண்ட் பண்ணுறது, நிறைய நல்ல கமெண்ட் தான்.
நாங்களும் ஏன்னா 100 வீதமும் நல்ல கமெண்ட் தான் வருது.
எப்படி ஃபீல் பண்ணி, how do you feel? ஆக்கள் அடுத்து கதை கேட்க எப்படி இருக்கு?
ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு சந்தோஷமா இருக்குது.
நீங்கள் போய்
என்னண்டா என்னன்னு சொல்றது,
ஏங்க இந்த மாதிரி இருக்கா?
எங்கே இந்த மாதிரி இருக்கு. என்னண்டா அவையில் அந்த பிறந்து வளர்ந்த இடங்களை காட்டிக்க அவையில மோட்டிவேட் பண்ணினோம் தெரியுமா, அதுகளுக்கு கேட்க சந்தோஷமா இருக்கு.
ம் ம் அது சரி.
இப்போ நாங்கள் வந்து ஒரு வயல் கரைக்கு வந்துட்டோம் பாருங்க.
இப்போ நாங்கள் காய்ச்சி காய்ச்சி அப்படியே வயல் கரையண்டு இது சங்குவேலி வயல் ஸ்டார்ட். பார்த்தீங்கன்னா இப்போ பெரும்போகம் என்ன, இப்போ பெரும்போக காலம்.
ஓ பெரும்பு
இப்போ இடையில மழை பெஞ்சது. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பசு மாடு உண்டு.
பாருங்க, அழகாக இருக்குது வயல். கண்ணு கண்ணு தூர வரைக்கும் பச்சை பசேல்னு இருக்குது. மழை வந்து இந்த வயல்களை அழிக்காமல் இருக்கணும்னு கடவுளை கும்பிட்றோம்.
மழை சீசன் தானே,
ஏனண்டா மழை சீசன் தானே. சப்போஸ் மழை வந்தாண்டா இதெல்லாம் மூடி தள்ளி கொண்டு போச்சு என்றால் விவசாயிகளுக்கு பேர் நட்டமாக போயிடும். ஒருக்கா மழை வந்து இஞ்ச மழை வந்தால் அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நீங்கள் கேட்கலாம். சப்போஸ் இது மூடிச்சண்டா நெல்லுகள் வந்து அழியும். நெல்லுகள் அழிஞ்சால் பிறகு அடுத்த முறை என்ன நடக்கும்னா நெல்லுண்ட விலை கூடும். நெல்லுண்ட விலை கூடுனா அரிசிண்ட விலை கூடும். அப்போ அப்படி சில சில பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இந்த முறை எல்லாரும் பெரும்பாலும் வயல் செஞ்சிருக்கணும். தொடர்ந்து பார்ப்போம். ராயசூரியர் வீதி என்ற ஒரு வீதி போகுது. இது அலசுமா இருக்கா, போய் பார்ப்போம் எங்கே போகுதுண்டு. ஒரு அழகான வயல் பிரதேசம் ஒன்று நம்மாட்ட.
நல்ல காணி
சரி, நைஸ்.
குளம் இருக்கும். அது குளம் இருக்கடா.
ஆண்டிசஸ் வயல் காடு மாதிரி கிடக்கு பார்க்க.
இப்போ நாங்கள் காட்டுக்குள்ளால் ஒரு பயணம் கொண்டு போய் கொண்டிருக்கிறோம்.
வானத்தையை பார்த்து கொண்டுக்கிறேன். என்ன பிளான்?
நான் வந்து ட்ரோன் விட போகிறேன்.
சரியா, அன்றைக்கு ஒரு ஷோட்டோ எடுப்போம் இப்போ.
இப்போ ட்ரோன் வந்து நான் உங்களுக்கு இறுதியில் போடுவேன். ஏனெண்டா வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்க போட இல்லாது ஆட் பண்ணிக்க இறுதியில் தான் ஆட் பண்ணி விடுவேன்.
பாருங்க,
மறக்காமல் பாருங்க, நல்ல ஒரு வியூ ஒன்று கிடைக்கும். அப்படியே போய் கொண்டிருக்க சங்குவேலியில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க.
இது வந்து சங்குவேலி பூவரசம்பதி ஸ்ரீ சித்தி விநாயகர் தேவஸ்தானம். இது
அதாவது இது ஒரு பிள்ளையார் கோயில்.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வயல்கரையில் உள்ள கோயில்கள் வந்து என்னன்னு சொல்கிறது, ஒரு பாதுகாப்புக்காகவும் ஒரு நம்பிக்கைக்காகவும் வந்து தங்களோட பூஜைகள் வழிபாடுகளை செய்கிறதுக்காக பெரும்பாலும் இந்த வயல்கரையில் கோயில்கள் இருக்கும்.
அழகா இருக்குல்லே வயல்வெளி.
ஒரு பாட்டு ரெக்கமெண்ட் பண்ண பார்ப்போம். இதுக்கு
என்ன பாட்டு? சொர்க்கமே என்றாலும் தந்தன தந்தன தந்தனோ.
தந்தன தந்தன தந்தனா.
யாழ்
ஏன் இந்த பாட்டு போட்டா என்ன பொன்னி நதி பார்க்கணுமே. வழி வேற. யாழ்ப்பாணத்துல மழை என்ன மாதிரி மூணா செஞ்சால?
இப்போ ஒரு 5 நாளாக மழை பெய்யல. அதுக்கு முதல்ல ஒரு நாள் இரவோட இரவோ நல்ல மழை ஒன்று பெஞ்சது.
ஆஹா, நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன் யாழ்ப்பாணம் வறண்டு போய் தான் இருக்குது.
அதோட சரி நின்றுட்டு. ஓ, இங்கே மழை பெஞ்சதுக்கு அடையாளமே இல்லை பாருங்க, எல்லாம் வத்திட்டு.
ஆனால் மழை பெஞ்சிருக்கு. ஏன்னாண்டா அந்த வயல் நிலம் என்ன சேராக கிடக்குது வழியா தெரியுது வயல் மழை பெஞ்சது.
கொஞ்சம் ஈரமாக இருக்குது.
தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ்.
இப்போ நாங்கள் வயல்வெளியில போய் கொண்டிருக்கிறோம்.
சரிங்க, இதில் வந்து அந்த மோட்டர் ரூம், அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி ரூம்லாம் இருக்கிறேன்.
ஓ, நானும் முதல் பார்க்குறோம், கிணறோட இருக்குது, மோட்டார் ரூம் தான்.
மோட்டர் ரூமு. ஓ, மோட்டர் ரூம் தானே.
ஐயா வந்து மாம்பழம் வியாபாரம் செய்கிறவர். இன்றைக்கு வியாபாரம் முடிஞ்சு போகிறார்.
கேட்போம் ஐயா, என்ன மாதிரி ஐயா வியாபாரம் என்ன ஐயா தங்க விலை சொல்கிறீங்க?
கிலோ 700.
தங்க விலை சொல்கிறீங்க, பார்க்கலாமே.
பரவாயில்ல. பாங்கின மக்கள்.
ஓ
கருத்த குளம்தான் ஃபேமஸ் தானே.
ஓ
எவ்வளோ காலத்து இப்போ இது கிடக்கும் சீசன்?
இது முடியாது, மழை வேண்டாம்.
ஓ இல்லை, இந்த மழைக்கு அந்த பழம் கொஞ்சம் இது மாறுன்னு சொல்கிறவே இல்லை, அது உண்மையா?
ஓ ஆமாம்,
நிறமா அந்த சுவையும் கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருக்குன்னு சொல்கிறேன் என்ன?
மழை தான்.
ஆ அப்போ இந்த சீசன் மரம் நல்லா இருக்கும்.
அது கோடை தான் பங்குனி சித்திரை.
ஆ அந்த வசந்த காலத்துக்கு என்ன? சரி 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 ஐயா, ஓகே, நல்லா இருக்கும்.
சரி பாம்பு.
பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் உழவு அடிச்சு கொண்டிருக்கிறார், அதாவது உழுது கொண்டிருக்கிறார். இப்போ இது வந்து சங்குவேலி முடியுது பாருங்க. முடிவுல ஒரு பெரிய ஒரு அரச மரத்துக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்கு பாருங்க.
குட்டி கோயில் அழகா இருக்கு.
ம்
இந்த ரோட்டு கொஞ்சம் பாவிக்கே கவனம் பாருங்க, இந்த கடும் பெண்டுகள் இருக்குது இதில். இங்கே பாருங்க, இல்லை இந்த பிரேக் இதில் பிரேக் அடிச்ச அடையாளங்கள் பாருங்க, இந்த வாகனம் அடிச்சிருக்காங்க பிரேக் உண்டு.
பார்த்து அவதானமாக தான் போகணும். அவ்வளோ தூரம் தேஞ்சு கொண்டு போயிருக்குது.
இப்போ நாங்கள் சரியாக இடத்துல நிற்கிறோம்ன்ற மோகனதாஸ். இது உடுவில் சண்டிலிப்பாய் வீதியில் நிற்கிறோம். இப்போ அதால் வந்து நாங்கள் போய்க்கொண்டிருக்கோம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேர் நடமாட்டம் மிகவும் அதிகமாக இருக்குது, நெருக்கமாக இருக்குது. இந்த ரோட்டு வந்து போய் எங்களுக்கு அடுத்த மெயின் ரோடு, அதுக்கு என்ன கேகேஎஸ் ரோட்டா? அது
அது வந்து பலாலி ரோட்டா கேகேஎஸ் ரோட்டா?
KKS road என்ன?
KKS ரோட்டா?
கேகேஎஸ்.
ஆ அதுக்கு அங்காளி ரோடு தான் பலாலி ரோடு என்ன?
இது போய் கேகேஎஸ் ரோட்டில் வருது. இது போய் உடுவில் வந்து உடுவிலால் நாங்கள் மருதனாமடம் சந்தி வந்து அது வந்து கேகேஎஸ் ரோடுக்குரிய சந்தி என்ன.
ம்
அதால் நாங்கள் மருதனாமடம் சந்தியிலிருந்து இடப்பக்கமும் வலப்பக்கம் போனால் யாழ்ப்பாணம், இடப்பக்கம் போனால் கேகேஎஸ் போகலாம். அப்படியே நாங்கள் மருதனாமடத்தால் நேராக போனால் உரும்புறாயா, உரும்பிராய் என்ன, உரும்பிராய், உரும்புராய்க்கு அடுத்த கைதறியா, கோப்பாய், கோப்பாய் கைதறி.
உரும்புறாயோ? கோப்பாய் கைதடி. ஓ
மாலை மயங்கும் நேரத்திலே
இந்த வீதி வந்து கொஞ்சம் பயங்கரமான வீதி. ஏனெண்டா பார்த்தீங்கன்னா வெண்டை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி வளைஞ்சி வருதுண்டு. இதெல்லாம் கூட ஆக்சிடென்ட் நடக்கிற இடம். கொஞ்சம் இறங்கி நாங்கள் நடு ரோட்டுக்கு வந்தாலும் வேற வாகனம் அடிச்சு போடும்.
அதுக்கு தான் கரையால் போக சொல்லியிருக்கு. ஃபோன் அடிச்சு காட்டுறாங்க பாருங்க.
நல்லவன் கோன் அடிக்கிறான்.
இங்கே பார்த்தீங்களா பாருங்க.
இங்க வந்த வரந்த
நான் நினைக்கிறேன் எங்கட ஆக்களுக்கு அந்த எண்ணத்துக்கு அந்த என்னன்னு சொல்றது, முதல்ல வாகனத்தை பற்றி ஒரு கிளாஸ் எடுக்க வேணும். இந்த சிக்னல் சுவிட்ச் என்னது பாவிக்கிறது, கோன் சுவிட்ச் என்னது பாவிக்கிறது, குறிப்பாக இந்த கையை போட்டு காட்டுறதானே வலப்பக்கம் இடப்பக்கம்.
கிளாஸ் கொடு. இல்லை இல்லை கிளாஸ் அப்படி. ம்
இதுக்கு தனியாக நான் நினைக்கிறேன் மாதத்துக்கு ஒரு டெஸ்ட் வச்சு பாஸ் பண்ணால் தான் ஓட விடுவாங்க.
அதை விட இன்னொன்று ஆக்சுவலி இப்போ நான் வந்து
இப்போ இது என்ன இடம் சென்ன இடம் தெரியுதா?
ஓ, உடுவில் கேர்ள்ஸ் காலேஜ் கிட்ட வந்துட்டோம்.
ரைட். இது உடுவில் பெண்கள் மகளிர் கல்லூரி. அந்த வகையில் வந்து இந்தியாவில் வந்து அதுண்ட ஆரம்ப பிரிவு இருக்குது, அங்கால வந்து அதுண்ட இடைநிலை உயர்நிலை பிரிவுகள் இருக்குது.
இங்கால அந்த
இது வந்து மிகவும் பழமையான கல்லூரி என்று சொல்லினோம். யாழ்ப்பாணத்து பொடியலுக்கு தெரியும், இங்கே நிற்கிறவங்க பெரும்பாலும் நிறைய பேர் அதால் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். நீங்களும் இதில் சின்ன வயசுல வந்து நின்றுப்பீங்களா எப்படியும் உங்களோட துணைவியர்களை பார்க்கறதுக்காக?
பெரிய தனி
யார் அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் உடுவில் சந்திக்கு வந்துட்டோம்.
சரி, உடுவில் வந்து நான் நினைக்கிறேன் இது ஒரு கிறிஸ்டியன் சர்ச் ஒன்று இருக்குது. இதில் கோயில் பெரும்பாலும்
பெரிய சேர்ச் ஒன்று இருக்கு. இப்படியே இங்கே வந்தா உடுவில் கேர்ள்ஸ் காலேஜ்.
1824ஆம் ஆண்டு இந்த ஸ்கூல் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கணும். வெளியில இருந்து பார்க்க ஜப்னா யூனியன் ஃபீல் ஒன்று வருதுன்னு, அதாவது அந்த என்ட்ரன்ஸ் ஃபீல் ஒன்று வருது.
என்ட்ரன்ஸோ
இந்த இது வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்? இந்த நேர்பாதை.
மருதனாமடம் சந்திக்கு போகுது.
ரைட், கொஞ்சம் ஓரமாக வாங்க மோனதாஸ்.
நாங்கள் வந்து மருதனாமடத்துக்கு வந்துட்டோம். பாருங்க போட் போட்டுருக்கு மருதனார்மடம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் கூட டிப்பர் தான் நிப்பாட்டி வைக்கிறாங்க. டிப்பர் பார்க்கிங் மாதிரி ஒரு இடம்.
டிப்பர் பார்க்கிங்கிறத விட இப்போ என்னென்னா இப்போ கல்லுகள் மண்ணுகள் வந்து டிப்பரோட நிற்கும். பொமிட் வச்சிருப்பினா உங்களுக்கு தேவையான நீங்கள் என்ன செய்யலாம்னு இதில் டீலாக பேசி வாங்கி கொண்டு போகலாம்.
அங்கேயே எல்லாமே இருக்கும். அப்படியே
மோஸ்ட்லி அப்படி தான். இங்கே சந்தை தான். சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கல் மண்ணு கூடி விற்பாங்க. அந்த பெரிய சந்தை இது. இங்கே டிப்பர் யார்டு ஒன்று இருக்குது. டிப்பர் போய் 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 எல்லாம் பள்ளம் ஆயிட்டு. இதுதான் மருதனாமடம் சந்தை.
இதுதான் மருதனாமடம் சந்தை. இதான் உள்ள போகிற பாதை.
இதில் பார்த்தீங்கன்னா எங்கட மருதனாமடத்தில் வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. மருதனாமடம் ஆஞ்சநேயர் கோயில்னு சொல்லணும். அந்த சிலை வந்து இப்போ புதுப்பொலிவு பெற்றிருக்கு. அது பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்ட கூட காட்டுறோம் பாருங்க.
கிட்ட கொண்டே காட்டுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் ஒன்று வருது, அதாவது ராமநாதன் காலேஜ். இதுதான் ராமநாதன் காலேஜ் சுன்னாகம். பார்த்தீங்கன்னா ராமநாதன் சிலை ஒன்று வச்சிருக்கிறோம்.
யாராச்சும் இந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சிருக்கீங்களாண்டா ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க.
பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் வந்து தங்களோட கடமைகளை வந்து இப்போ பின்ன செஞ்சு கொண்டிருக்கணும். இவையும் வந்து எங்களோட நாடு தூய்மையாக இருந்ததுக்கு காரணம். பார்த்தீங்கன்னா இது வந்து யாழ்ப்பாணம் KKS road. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து மருதனார்மடம் சந்தி. அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா KKS வீதி மருதனார் மடம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எங்களுக்கு ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. மேலும் இங்கே வந்து அந்த ஆஞ்சநேயர் சிலை வந்து இருக்க எத்தனை பேருக்கு தெரியும். இந்த ஆஞ்சநேயர் சிலை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே புதுப்பொலிவு பெற்றிருக்குது. அதே நேரம் இந்த எங்களோட மருதனார்மடம் ஆஞ்சநேயர் கோயிலும் வந்து வேலை நடந்து கொண்டு பாருங்க. அண்ணா நாங்கள் வேலை செய்யணும். பார்த்தீங்கன்னா மருதனார்மடம் ஆஞ்சநேயர் ஆலயம், இது ஒரு பெரிய சிலை ஒன்று இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் ஆலயம் வந்து வேலை நடந்து கொண்டிருக்குது. மக்கள் எல்லாம் உள்ள நிற்கணும். பார்த்தீங்கன்னா அது அண்ணா மேல வேலை செஞ்சு கொண்டிருக்கணும். அதில் இதில் கொஞ்சம் தெரியலாங்கிறது.
பார்த்தீங்கன்னா மருதனார்மடம் ரோட்டில் ஒரு வீடு ஒன்று இருக்கு பாருங்க. பழைய காலத்து ஒரு விடிஞ்ச நிலைமையில பாழடைஞ்ச நிலைமையில ஒரு வீடு ஒன்று இருக்கு பாருங்க. மாலை பொழுது நல்லா இருக்குண்ணே. இப்படியே மருதனார்மடம் சந்தையிலேருந்து நாங்கள் இப்போ இணுவில் வந்துட்டோம் பாருங்க. இதுல ஒரு சைவ கடை இருக்குது.
வைட் ஆங்கிள்
பார்த்தீங்கன்னா ஒரு லைட் போட்டபடி ஒரு கடை ஒன்று இருக்குது.
வைட் ஆங்கிள் எடுங்க மோனதாஸ், வைட் ஆங்கிள்.
என்ன ரெஸ்டாரண்டா?
ஓ மிஸ்டர் பீன் காஃபி பசிக்கல.
போயிட்டே வருவோமா, சாப்பிடுவோமா? போய் பசிக்கலையா? இதில் ஒரு கடை ஒன்று இருக்கு பாருங்க. சங்கிலியன் வெதுப்பகம் ஒரு கடை ஒன்று இருக்கு. எங்க நான் சாப்பிட போகிறோம்.
சரி உன்னை பேக் கிடக்குமா?
சரி உள்ள போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். கடைக்குள்ள வந்தாச்சு.
சாவி சீட் ப்ரோ,
வந்து பின்னேரம் 6 மணி ஆயிட்டுது. ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் குடிக்க வந்திருக்கோம்.
வை ப்ரோ.
குடி குடி. ஐஸ்கிரீமும் ரோலும் தான் இப்போ எடுத்திருக்கோம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? டேஸ்டாக இருக்கா?
சாப்பிட்ற ரிவ்யூ சொல்ல மாட்டேன், வாய்க்கு சாப்பாடுறது.
சரி, நாங்கள் சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் கடையில் சாப்பிட்டுட்டு வெளிக்கிட்டு வெளியில் வந்தால் வானம் இருட்டிட்டு, ஆனாலும் கொஞ்சம் வெளிச்சமாக தெரியுது ஃபோனில் பார்க்க. இப்போ நாங்கள் வந்து வேலை போக போகிறோம்.
இப்போ நாங்கள் காவடியாக வைப்போம்.
கண்ணுக்கு வந்து போயிட்டு இப்போ எங்கே போகிறோம்?
தாவடி தாவடி போய் தாவடியிலேருந்து மானிப்பாய் போய் மானிப்பாயிலேருந்து நாங்கள் வீட்டை போகிறோம். நாமதேசிய
ஓகே, சரியான டிராஃபிக் கூட தான் போய் கொண்டிருக்கு பாருங்க. யார் யார் வண்டியை குறுக்க விடுறாங்கன்னு தெரியல, டக் டக்குன்னு பாயினா. நைட்லேயே நல்லா இருக்கு தெரியுமா? பார்த்தீங்களாண்டா மானிப்பாய்க்கு வந்துட்டேன் பாருங்க. இது மானிப்பாய் சர்ச். இப்போ என்னண்டா வானம் இருட்டிட்டு இங்கே பாருங்க கடையெல்லாம் இருக்கு, நிறைய கடை. இது மானிப்பாய் பெட்ரோல் செட். என்னண்டா இருட்டின காரணத்தினால் வீடியோவை நிறைவு செய்ய போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நான் இன்னொரு நாள் வந்து வடிவா பகலில் வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுவேன். இது இப்போ நெரிசல் இல்லை, இப்போ வேறுங்க முன்னாடி வருவின நெரிசலை. பார்த்தீங்கன்னா மானிப்பாயில் பிஸா ஹட் இருக்குது, பிஸா ஹட் இருக்கு, பிஓசி பேங்க் இருக்குது மானிப்பாயில். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட் சிட்டி இருக்குது. இங்கே பாருங்க எல்ஜி அபான் ஷோரூம் இருக்குது. இங்கே கடையில் இருக்குது பாருங்க. இங்கே ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குது. நைட்டில் கொஞ்சம் அழகாக இருக்குது பாருங்க. வந்து மருதடி பிள்ளையார்கிட்ட வந்துட்டோம். இதோட வீடியோ நிறைவு செய்ய போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் அடுத்தடுத்து என்ன செய்ய வேணுமென்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.
நீங்கள்
ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
டாட்டா.